மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தல்படி பெருநகர சென்னை மாநகராட்சி கல்வித்துறைக்கென்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. கல்விக்கென்று ஒவ்வொரு திட்டங்களாக மேம்படுத்தப்படும் வேண்டும் என்ற வகையில் இன்றைக்கு தௌசண்ட் லைட் உட்பட்ட நுங்கம்பாக்கம் பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மாண்டசரி மெத்தட் ஆஃப் டீச்சிங், கல்வியை எளிய முறையில் குழந்தைங்களுக்கு கற்பிக்கும் வகையில் இந்த திட்டம் வந்து இங்கே துவங்கப்பட்டிருக்கு. விடியல் ட்ரஸ்ட் மூலியமாக இத்திட்டம் வந்து இங்கே இருக்கக்கூடிய 35 ஆசிரியர்களுக்கு வந்து இந்த மாண்டசரி மெத்தட் ஆஃப் டீச்சிங் என்ன அப்படின்ற ஒரு ட்ரைனிங் கோர்ஸ் வந்து இங்கே துவங்கப்பட்டிருக்குது. இதற்கு முன்னவே அண்ணா நகருக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் வந்து இத்திட்டம் துவங்கப்பட்டு ஆசிரியர்களுக்கு வந்து இந்த டீச்சிங் ட்ரைனிங் எப்படி எடுத்துகிட்டு போகணுன்றது இது ஒரு 6 மாத காலகட்ட ட்ரைனிங்கு. ஸோ அவங்களே வந்து அதற்கான மெட்டீரியல்ஸுமே கொடுக்குறாங்க. ஸோ அந்த ட்ரஸ்ட்டுக்கு இந்நேரத்தில் என்னோட நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினரும் மதிப்புக்குரிய RDC அவர்களும் ஆளுங்கட்சி தலைவர் அவர்களும் அண்ணா நகர் சட்டமன்ற உறுப்பினர் உட்பட அனைவருமே திட்டத்தை வந்து இங்கு துவங்கி வைத்துள்ளோம்.
மேடம்,
வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்குன்ட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
தெரிவிச்சிருக்கு.
படும் நவம்பருக்குள்ளே மழை முடிஞ்சிடும், டிசம்பர் வரலும் இருக்காது அப்படின்றது தெரிவித்திருக்கிறாங்க. கடந்த முறை டிசம்பர் மாதத்தில் தான் வந்து நம்ம அதிக மழையினால் பாதிக்கப்பட்டிருந்தோம். ஸோ இந்த ஆண்டு வந்து நவம்பருக்குள்ளேயே இந்த மழை அதிகமாக இருக்கும்னு தெரிவித்திருக்காங்க. இப்போ வரைக்கும் சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் வந்து நம்ம மழைநீர் வடிகால் எல்லாமே வந்து முடிக்கப்பட்ட பகுதிகளில் இப்போ புதிதாக சில பகுதிகள் துவங்கப்பட்டிருக்கிறது எல்லாமே நிறுத்த சொல்லியிருக்கோம். கூடுதலாக எந்த இடத்துலையும் புதிதாக பணிகள் மேற்கொள்ள வேணாம். அன்லெஸ் அது ரொம்ப மிகவும் அவசியமான பகுதியாக இருந்தால் மட்டுமே சில சில கனெக்டிங் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பகுதி மட்டுமே தான் பணிகள் மேற்கொள்ள சொல்லியிருக்கோம். இப்போ ரிலீஃப் சென்டர்ஸ் வந்து ஒவ்வொரு பகுதிகளில் வார்டு வாரியாக வந்து நம்ம அதை எடுத்து சென்றுட்ருக்கோம். ஸோ எத்தனை ரிலீஃப் சென்டர்ஸ் தேவை இருக்குது, கிச்சன்ஸ் எத்தனை தேவை இருக்குது, வாலண்டியர்ஸ் வந்து வார்டு வாரியாக எவ்வளோ பேர் இன்வால்வ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் தெரிவித்திருக்கிறோம். போட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ இதற்கான முன்னெடுப்புகள் அனைத்துமே வந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது.
வடிகால் அமைப்பு பணி எவ்வளோ முடிஞ்சிருக்கு மேடம்?
மேம், சென்ற முறை
வடிகால் பணிகளை பொறுத்த வரைக்கும் கோர் சிட்டியில் வந்து கூடுதலாக இந்த ஆண்டு வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம கடந்த முறை வந்து லோ லைன் ஏரியா அப்படின்றதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கடந்த முறையே இந்த பணிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்குது. இப்போ நம்மளுக்கு மிகவும் முக்கியமான பணிகள்னால் கொசஸ்தலையார் பணிகளும் சவுத் பகுதிகளில் வந்து கோவளம் பேசன் பணிகளும் தான் நம்மளுக்கு நடைபெற்று வருகிறது. ஸோ கொசஸ்தலையார் பொறுத்த வரைக்கும் 80% வந்து பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இருந்தாலும் அந்த பகுதிகளில் வந்து மிஸ்ஸிங் லிங்க்ஸ் சில இடத்துல இருக்குது. ஸோ அந்த மிஸ்ஸிங் லிங்க்ஸ்லுமே வந்து விரைவில் வந்து நிறைவேற்றுமாறு தெரிவித்திருக்கிறோம்.
மேம், சூளைமேடு விநாயகபுரம்.
இந்த போட்லாம் எந்தெந்த ஏரியாவில் பயன்படுத்த திட்டமிட்டிருக்காங்க? போட்லாம் எந்தெந்த ஏரியாவில் பயன்படுத்த?
கடந்த முறை வந்து போட் வந்து நம்ம ரீஜன் வாரியாக வந்து கொடுத்துருந்தோம். ஸோ ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோட கோஆர்டினேட் பண்ணி நம்ம வந்து போட் சப்ளை பண்ணிட்டுருக்கோம். இந்த ஆண்டு மாநகராட்சி சார்பாக வந்து போட் பர்ச்சேஸ் பண்ணுமாறு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். 36 போட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் 6 வந்திருக்கிறது. ஸோ மண்டல வாரியாக மண்டலம் 3, 12, 14 இந்த 3 மண்டலங்கள் மட்டும் இப்போ 2 2 போட் வந்து வழங்கப்பட்டிருக்கு. மீதமுள்ள 30 போட் வந்த பிறகு எந்தெந்த கடந்த ஆண்டு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்த பகுதிகள்லாம் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் இந்த போட்கள் வந்து வழங்கப்படும்.
மேடம், அதிக மழை இருக்கு, பாதிப்பு ஏற்படும்ன்றனால போட்ஸ் தான் கொண்டு வந்திருக்கீங்களா, இல்லை முன்னெச்சரிக்கைக்காக மட்டும்தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, இந்த முறை வந்து அதிக மழை இருக்கும்னு தெரிவித்திருக்காங்க. நீங்களே இப்போ அந்த கேள்வியை கேட்டுட்டு மறுபடியும் அதே கேட்குறீங்க. மழை அதிகமாக இருக்கும்னு தெரிவித்திருக்காங்க.
ம்.
நம்ம வந்து கிளைமேட் என்றைக்குமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. சப்போஸ் மழை அதிகமாக இருக்கும் சூழல் வந்ததுன்னா நம்ம அந்த நேரத்தில் போட்ஸ் வந்து யார்கிட்டயும் டிபெண்ட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா கடந்த முறை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போட்டை எடுத்து செல்றதே சிரமமான சூழல்னால இந்த முறை மாநகராட்சி சார்பாகவே போட் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ஜோனுக்கு எத்தனை போட்டு கொடுக்க போறீங்க? வார்டு வாரியாக எவ்வளோ போட்டுகள் கணிச்சு வச்சிருக்கீங்க?
இல்லை, ஜோனுக்கு இத்தனை போட்டு அப்படின்னு நம்ம தெரிவிக்க முடியாது. எந்தெந்த பகுதிகள்லாம் மிகவும் பாதிக்கப்பட்டது கடந்த முறை அப்படின்றத கண்டறிந்து அந்தந்த பகுதிகளுக்கெல்லாம் போட் வழங்குமாறு தெரிவித்திருக்கிறோம்.
மேம், கடந்த முறை விநாயகபுரம், கில் நகர், சூளைமேடு பகுதியில் வந்து அதிக அளவு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆனால் அங்கே இன்னும் மழை நீர் வடிகால் பணிகள் சரியாக முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
இல்லை, இந்த மாதிரி பகுதிகள் கில்நகர் சூளையெல்லாம் நீங்கள் தெரிவித்திருக்கீங்க. ஸோ அந்த மாதிரி பகுதிகள் வந்து மழைநீர் வடிகால் பணிகள் நிறைவேறப்பட்டிருக்கு. இந்த பகுதிகள் வந்து கெனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கெனால் ஒரு அளவுக்கு மழைக்கு மேலே கெனால் ரைஸ் ஆகுதுன்னா அது ஓவர்ஃப்ளோ ஆகுற தண்ணி வந்து ரோடுக்கு வரக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ வந்து நம்ம மழை ஓரளவுக்கு நின்ன பிறகு உள்ளே அந்த மவுத்துவாரத்தில் தண்ணி உள்வாங்கின பிறகு தான் இந்த தண்ணிகள் எல்லாம் கொஞ்சம் இறங்கி இந்த சாலையில் இருக்க தண்ணியெல்லாம் கெனால் பகுதிக்கு போகும்.
கூவம் ரிவரில் அந்த பணி நடைபெறுது.
ம்
பாதி அளவுக்கு வந்து இப்போ ரோடு போடுறாங்கல்ல பறக்கும் சாலை திட்டத்தில் கூவம்
மாம்பழம் கெனால்.
ம் ம்
ரிவரில் பாதி வந்து மூடி இருக்காங்க. இப்போ எப்படி இந்த வடிகால் அமைப்பு வந்து சீராக போகும்? அதிக அளவு மழை வருது இந்த நேரத்தில் அவ்வளோ
இல்லை, அந்த துறையிடமும் நாங்கள் தெரிவித்திருக்கோம். ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் மீட்டிங்லையும் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம்.
பேசியிருக்கீங்க. ஆனால் மழை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ பாதியை வேறு க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களே.
இல்லை, அது வந்து திறந்து வைக்குமாறு நாங்கள் தெரிவித்திருக்கோம். ஆல்டர்னேட்டிவ் வேஸும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம்.
சிறப்பு முகாம் எதனா எக்ஸ்டெண்ட் பண்ணுறது
அந்த மெட்ரோ பணிகள் நடக்குது மேம்.
ம்
வாய்ப்பு இருக்குங்களா? சிறப்பு முகாம்லாம் எதனா எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வாய்ப்பு இருக்கு?
மெட்ரோ பணிகள் நடக்குது.
யாராவது ஒருத்தருக்கு
சிறப்பு முகாம், சிறப்பு முகாம்.
முகாம்களை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக 146 முகாம்கள் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகள், அரசு பள்ளிகள், அப்புறமா கம்யூனிட்டி சென்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பகுதிகளில் தான் வந்து முகாம்கள் வந்து ஏற்பாடு செய்திருக்கோம். கடந்த முறை வந்து முகாம் ஒரு பகுதிகளில், கிச்சன் ஷெல்டர் ஒரு பகுதிகளில் அப்படின்றத நம்ம வைத்திருந்தோம். அப்படி இருக்க சூழலில் வந்து ஃபுட்டு எடுத்துகிட்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுமே வந்து அதிக மழை இருக்கும்போது நம்மளுக்கு சிரமமாக இருந்தது. இந்த முறை வந்து எங்கே முகாம்கள் அமைக்கப்படுதோ அந்த பகுதிகளே வந்துமே தேவையான அளவுக்கு இப்போ ஒரு பள்ளியில் வந்து இவ்வளோ பேர் கெப்பாசிட்டி அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வரும்போது ஸோ அந்த பள்ளியில் அந்த அளவுக்கு ஃபுட்டு அதே பகுதிகளில் வந்து அரேஞ்ச் பண்ணுமாறு நாங்கள் தெரிவித்திருக்கிறோம்.
ஒரு அதிக அளவு மெட்ரோ பணிகள் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு இந்த மழை காலத்தில் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம்? பணிகள் நிறுத்துறதுக்கு ஏதாச்சும் அறிவிப்பு இருக்குமா?
மெட்ரோ துறை சார்ந்து அவங்களோட டிபார்ட்மெண்ட் வைஸ் அவங்க பணிகளை வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவங்க துறையினால் நம்மளோட கெனால் சில பகுதிகளில் வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ அந்த கெனால்ஸுமே வந்து அவங்க சீர் செய்து தருவதாக செய்திருக்காங்க. தொடர்ந்து எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சிஎம்ஆர்எல் துறையோடு இணைந்து தான் நம்ம கூட்டங்களை மேற்படுறோம். அவங்களுக்கும் வந்து அறிவுறுத்தி தான் இருக்கோம். இப்படி எல்லாருமே ஒருங்கிணைந்து தான் இந்த மழையை வந்து எதிர்கொள்ள சூழலாக இருக்குது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் கடந்த 4 நாளுக்கு முன்னாடி வந்து இது குறித்து ஒரு கூட்டம் வந்து செக்ரட்டேரியட்டில் வந்து போட்டிருந்தாங்க. அனைத்து அதிகாரிகளுக்கும் வரக்கூடிய பருவமழை எதிர்த்து என்னென்ன சாத்தியக்கூறுகள் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே அறிவுறுத்திருக்கிறாங்க. நன்றி.
Okay, thank you.